ஸோ ஹை கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இனி நம்ம பார்க்க போகிறது the tunnel of summer exit of good பாய்ன்ற ஒரு மூவி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ திடீர்னு என்னடா மூவி பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 1K ஃபேமிலியை ரீச் பண்ணனால உங்களுக்கு ஒரு ட்ரீட் வைக்கலாம் தான் இந்த மூவி. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம 1K ஃபேமிலியை ரீச் பண்ணனால உங்களுக்கு ரொம்பவே thanks சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் மூவின்றனால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனுப்பி தான் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, அவ்வளோ நிமிஷம் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்கில் யாரோ பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, ஒரு டனலுக்கு அதுக்குள்ளே போனான்னா நீ கேட்குற எல்லாமே கிடைக்கும். உண்மையாவா? ஆமாம், ஆனால் அதுக்கு பதிலாக உன் வயசு 100,000. அப்படியா? அதோட பேர் என்ன? அதோட பேர் உராஷ்மா டனல். இங்கே சீனை கட் பண்ணிட்டு ஒரு பையனை காட்டுறாங்க. இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவன் கிளாஸில் இருக்கவங்களாம் மற்றவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூல் பெல் அடிக்காம அவனோட ஹெட்செட் எடுத்து போட்டுக்கிட்டு அவன்கிட்ட இருக்க ஒரே கூடையை எடுத்துட்டு ஸ்டேஷன் கிளம்புறான். அவன் வர வழி ஃபுல்லாக பாட்டை கேட்டுட்டு ஒரு வழியாக அந்த ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்துடுறான். அவன் உள்ளே வரும்போது ஒரு பொண்ணு உட்காந்துருக்கிறா. அந்த பொண்ணு இருக்கிறத கண்டுக்காம அந்த பொண்ணு பக்கத்தில் வந்து நின்றுட்டு அவளை ஒரு சைடாக பார்க்குறான். அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நனைஞ்சிருக்கா. அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஸோ வர வழியில் கொஞ்சம் அனிமல்ஸ் நிற்கிறனால கொஞ்சம் ட்ரெயின் 30 மினிட்ஸ் டிலே ஆகும்னு சொல்கிறாங்க. அவளும் இதை கேட்டு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ மாட்டி இந்த பேக்கு ஸ்லிப் ஆகுது, அதை பிடிக்கிறான். அவளும் அதை பார்த்துட்டு என்ன கேட்க, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த பசங்களாம் ஒரு ஸ்ட்ரேஞ்சாக பார்க்குறது டிஸ்கஸ்டிங்காக இருக்குது. இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோவும் உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது, அது மட்டும் இல்லாமல் அந்த அனிமல்ஸ் எல்லாம் எப்பயுமே ட்ரெயின் டிலே ஆகுறது சகஜம் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல அவள் எதுவுமே சொல்லாமல் சைலண்ட் ஆயிடுறா. அவளை திருப்பி பார்க்கும்போது அவள் ஒரு பேக்கை இறுக்கமாக பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா. நம்ம ஹீரோவும் என்னமோ யோசிச்சுட்டு இந்த என்ன கூட வேணா எடுத்துக்க. அவளும் அதை பார்த்துட்டு எதுக்குன்னு கேட்க, அவளும் எதுக்குன்னு கேட்க, உன்கிட்ட அம்பர்லா இல்லை, அது மட்டும் இல்லாமல் உன் பேக் நஞ்சிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, என்ன மனசில் நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கியோ, அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட கொடுத்துட்டு நீ என்ன பண்ண போகிற, ஸ்பேர் அம்பர்லா இருக்கான்னு கேட்க, அதெல்லாம் இல்லை, என் வீடு ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குன்னு அவன் சொல்ல, நான் கேட்டதுக்கு பதில் இது இல்லை. அதுக்கு அவனும் உனக்கு கோல்டு பிடிச்சிச்சின்னா உங்கள் அப்பா அம்மா கவலைப்படுவாங்கன்னு சொல்ல, அதே தானே உனக்கும் அவனும் கேட்குறா. எங்கள் வீட்டில் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, எனக்கு அப்பா அம்மாவே இல்லை அப்படின்னு அவள் சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவும் நல்லது தான் சொல்ல, அவள் ஒரு மாதிரியா பார்த்துட்டு நான் உன்னோட அம்பர்லாவை எடுத்துக்கிறேன்னு சொல்கிறா. சரி இந்தா அவனும் தரான். நம்ம ஹீரோவும் சரி பாட்டு கேட்போன்ட்டு காதில் ஹெட்ஃபோனை வைக்க போக, உன்னோட பேரும் நம்பரை கொடு, உன்கிட்ட உன் கூட அவங்களை நல்லா திருப்பி கொடுக்கணும்ல, அதனால உன் நம்பரை கொடுன்னு கேட்குறா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நம்பரை மாற்றி வாங்கிக்க, அப்போ தான் தெரியுது நம்ம ஹீரோவோட பேர் டோனோ காரோ, அது மட்டும் இல்லாமல் அவளோட பேர் ஹான்ஷிரோ ஹான்சுன்ட்டு. ரெண்டு பேரும் திடீர்னு ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிறாங்க. இங்கே இந்த சீனை கட் பண்ணிட்டு மூவியோட டைட்டில் போட்டு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் காலையிலே ட்ரெயினை பிடிச்சி ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்துடுறான். கிளாஸில் தான் காட்டுறாங்க. அவங்க டீச்சர் வந்து யாரும் சத்தம் போடாதீங்க, ஒரு நிமிஷம் கவனிங்க, இவ தான் நம்ம கிளாஸுக்கு வந்திருக்க புது ஸ்டூடெண்ட், டோக்கியோலேருந்து வந்திருக்கா, இவளோட பேர் அனாஷிரோ ஹான்சு, உன்னை நீ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கன்னு சொல்ல, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் போய் உட்காரலாமா கேட்க, சரி போய் உட்காரு. அவள் நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு, ச்சே ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் தானே, கான்டாக்ட் ஷேர் பண்ணியிருக்க தேவையில்லைல்ல கவலைப்படாத, நாளைக்கு உன்னோட அம்பர்லா தர்றேன்னு சொல்லிட்டு போயிடுறா. நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு உடனே அவள் என்ன சொல்லிட்டு போறா எனக்கு சொல்லு. மற்ற பசங்க எல்லாரும் நம்ம அவள்கிட்ட பிரேக் டைமில் பேசலாமா பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பிரேக் டைமில் காட்டுறாங்க, மற்ற பசங்களாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் உன்னோட ஹாபிஸ் என்ன கேட்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தான் ஆக போகிறது இல்லை, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிடுறா. அதே மாதிரி அடுத்த பிரேக்கில் காட்டுறாங்க. ஏய் நீ என்ன புக்கு படிக்கிற, சரி அதை விடு, அங்கே பக்கத்தில் கேஃப் இருக்குது வரியா போகலான்னு கேட்க என்னாலலாம் முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையிலே சொல்லிடுறா. அதே மாதிரி லஞ்ச் பிரேக்கில் காட்டுறாங்க. மற்ற பொண்ணுங்களாம் வந்து சாப்பிட்லாம் வரியான்னு கூப்பிட, இல்லை நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன். இவன் ஏன் இவ்வளோ அரகண்டா இருந்துக்கிறா, இவ சீக்கிரமே கவாசிக்கியோட டார்கெட்டில் மாட்ட போறா பாருன்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்க. அப்போ திடீர்னு அந்த கவாசிக்கு பொண்ணு வந்து, நீ ஏன் முத நாளே இவ்வளோ அரகண்டா இருந்துக்கிட்டு இருக்க, மனசில் என்ன பிரின்சஸ் நினமா கேட்டுட்டு இருக்கா. அவ இவ பேசுறதெல்லாம் கவனிக்காம அவள் புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கா. அவள் கோவப்பட்டு நோட்டை வாங்கிடுறா. ஏய் இங்கே பாரு, பழைய மாங்காவை படிச்சுக்கிட்டு என்ன சீனு போட்டுக்கிட்டு இருக்கான்னு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கு அவளும் மரியாதை என்னோட நோட்டை கொடுத்துரு. அவளும் நோட்டை கீழே போட்டுட்டு என்னை மன்னிச்சிட்டு தெரியாமல் போட்டுட்டேன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்க. ஏய் என்ன சண்டை போட்டுனே வந்திருக்கேன்னு கேட்க ஆமான்னு சொல்கிறா. நம்ம ஹான்சிரோவும் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு மூக்கில் குத்த அவளுக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. எல்லாரும் டீச்சரை கூட்டுவாங்கன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோட வீட்டில் தான் காட்டுறாங்க. அவன் பாட்டு கேட்டுட்டே தூங்கிட்டு இருக்கான். ஏதோ சத்தம் கேட்கவும் என்ன ஆகுதுன்னு போய் கீழே பார்க்குறான். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோட அப்பா தான் நல்லா குடிச்சிட்டு புலம்பிட்டு இருக்காரு. இன்னைக்கு உன்னோட அம்மா ஆஃபீஸுக்கு வந்து கரனோட கிரேவை க்ளீன் பண்ணலாம் வரீங்களான்னு கேட்குறா. ஏதோ நல்லவ மாரி. நீ அவன் நல்லவன் நம்புறியான்னு கேட்க ஆமாம். இப்போ நீ என்ன சொன்ன, கரண் செத்ததுக்கே நீ தான் காரணம், இந்த பாட்டை வேற நீ தினம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு உன் உயிர் போனாலும் பரவாயில்ல கரணை திருப்பி கூட்டு வா, நாளைக்குள்ளே வீட்டுல கரண் இருக்கணும்னு சொல்ல அவன் பயந்துட்டு ஓடி போயிடுறான். இவனும் பயந்து போய் ரொம்ப தூரம் ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். ஓடி வந்துட்டு ரயில்வே ட்ராக்ல நிற்க அங்கே ஒரு ட்ரெயின் வருது. பக்கத்தில் இருக்க புதர்லேயே குதிச்சிடுறான். நம்ம ஹீரோ மேலேருந்து வந்து கீழே விழுந்துடுறான். சுற்றி பார்த்தா காடாக இருக்கும். சரி நடப்போன்ட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். அவன் நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு முன்னாடி ஒரு குகை இருக்குது. இது என்னடா குகை புதுசாக இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுலேருந்து வெளிச்சம் வருது. வெளில லைட்டு தெரியிற வரைக்கும் உள்ளே என்னடா இருக்குன்ட்டே போய் பார்ப்போன்ட்டு போகிறான். அவன் உள்ளே போக போக அவன் கால்கிட்ட இருக்க இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மின்ன ஆரம்பிக்குது. தூரத்தில் ஏதோ தெரியுதே அப்படின்ட்டு முன்னாடி போனால் நிறைய மரம் மின்னிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மூவி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்லே இருக்குது, வேணும்னா பார்த்துக்கோங்க. ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை பார்த்துட்டு அவன் தங்கச்சி பேரான கெரன் கெரன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். இவன் அப்படி சொல்லிக்கிட்டே முன்னாடி போயிட்டே இருக்க அவனுக்கு குளிரவும் ஆரம்பிக்குது. அவன் முன்னாடி ஒரு ஷூ கிடக்க அதை மூச்சு வாங்கிட்டே எடுத்து பார்க்குறான். திருப்பி பார்த்தா கரன் அப்படின்னு எழுதியிருக்கு. அவனும் இந்த ஷூவை ஷாக்காக பார்த்துட்டு இது ஏன் இங்கே இருக்குது, கரண் தான் ஆல்ரெடி இறந்துட்டாளே அப்படின்னு முன்னாடி கரண் கரண் ஓடிக்கிட்டே இருக்க அவன் முகத்துக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறவை இடிச்சிருது. அதை அவன் கையில் பிடிச்சிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அது ஒரு பாட்டு பாட, இது நானும் கரணும் ஒரு இங்கே கீ காண்டி பாடினதாச்சே, ஒரு வேளை நீ தான் கீயா? அவன் அந்த இடத்த பார்த்துட்டு உராஷ்மா டனல் அப்படின்னு சொல்லிட்டு வெளில ஓட ஆரம்பிக்கிறான். அவன் வெளியே ஓடி வந்து விழுந்துட்டு அவன் கையில் இருக்க அந்த பேர்டையும் அந்த ஷூவையும் பார்க்குறான். அப்படின்னா இது உண்மையா? நம்பவே முடியல. வீட்டுக்கு வந்துட்டு அந்த கேஜில் அந்த குருவியை அடைச்சிட்டு இந்த பாட்டை நானும் என் தங்கச்சியும் கீ காண்டி எழுதணும்னு சொல்லிட்டு அவன் எந்திரிக்க கால்கிட்ட இருக்க ஃபுட்டை தட்டி விட்டுறான். என்ன சத்தன் மேலே வந்து பார்த்தா இவன் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா கட்டி பிடிச்சிட்டு என்னை மன்னிச்சிரு, அன்றைக்கி நான் வந்துட்டு தெரியாமல் பேசிட்டேன், சரி எங்கே போயிருந்தேன் கேட்க நான் சும்மா வாக்கு தான் போயிருந்தேன் அப்படின்னா எங்கே போனேன்னு எதுவும் சொல்ல மாட்டேன், சரி விடு, இன்னொரு தடவை ஒரு வாரம் எங்கேயாவது போனேன் உன்னை வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன் சொல்லிட்டு அவரு கிளம்பிடுறாரு. என்னது ஒரு வாரமா அப்படின்ட்டு அவன் ஃபோனை போய் பார்க்க ஜூன் 22 போட்டிருக்கு. இவன் வீட்டை விட்டு போன தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 15. இது எப்படி நடந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே அந்த ஷூவையும் அந்த குருவியும் பார்க்குறான். அடுத்த நாள் ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ஏய் ஒரு வாரம் எங்கே போனேன்னு கேட்க, அதுவா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சமாளிக்கிறான். சரியா ஃபோன் எடுக்கலாம் கேட்க, நான் சார்ஜ் போடல. நம்ம ஹனாசிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வந்துட்டியா, நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவியான்னு கேட்க வருவேன் அப்படின்னா நாளைக்கு உன்னோட கொடையை வந்து தந்துடுறேன், உடம்பு பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவனை பற்றி கவலைப்படுறா போல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அப்புறமேட்டு ஸ்கூல் முடிஞ்சோடனே காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அந்த டனல்ட்டு போயிட்டு உராஷ்மா டனல் ஒன்றும் போய் கிடையாது, இது உண்மைதான், இதால் என்னோட தங்கச்சியை கூட்டு வர முடியும்ட்டு அவளோட பேரை சொல்லிட்டு உள்ளே நடக்க ஆரம்பிக்கிறான். இவனும் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது என்ன இடம்ன்ற மாதிரி வாசி கேட்குது. யாரும் பார்த்தா நம்ம ஹனாஷிரோ, நீங்கள் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவளை வெளில கூட்டு போயிடுறான். நம்ம ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்க நம்ம டோனவும் சொல்லி புரிய வைக்கிறான். இப்போ எனக்கு புரியுது, அந்த டனலுக்குள்ளேயும் வெளியும் டைம் டிஃப்ரெண்ட்டாக ஓடிட்டு இருக்கு. நான் என்னமோ உள்ள கொஞ்ச நேரம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் வெளில 5 மணி நேரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டனலுக்குள்ளே போனால் நம்ம வயசு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்குற விஷயம் அது பண்ணி கொடுக்கும். சரி உனக்கு ஏதாவது விஷயம் இருக்காங்க கேட்க, இல்லை ஆனால் எனக்கு கன்ஃபார்மாக தெரிலன்னு சொல்கிறான். இந்த டனலை பற்றி வேற யாருக்காவது சொன்னியான்னு கேட்க, அதெல்லாம் சொல்லலை, சொன்னாலும் யாரும் நம்ப போகிறதில்லன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி டோனோ, நீ என்னோட ஜாயின் பண்ணிக்கிறியா? எனக்கு ஒரு ஆசை இருக்குது, உனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம 2 பேர் கோலும் ஒன்றுன்றனால நம்ம 2 பேரும் ஒன்றாவே ட்ராவல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் உன் விஷயக்காக நீ பண்ணு, என்னோட விஷயக்காக நான் பண்ணுறேன்னு சொல்ல அவன் ஒன்றுமே சொல்லாமல் கையை பிடிச்சி எந்திரிச்சுக்கிறான். ஸோ அன்னையிலேருந்து எப்பயுமே ஸ்கூல் முடிஞ்சோடனே அந்த உராஷ் மாடல் போயிட்டு டைமை கால்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக வெளில ஒருத்தர் ஃபோனோடையும் உள்ள ஒருத்தர் ஃபோனோடையும் பேசிக்கிட்டே போகிறாங்க. நம்ம டோனோ ஃபோனை வச்சுக்கிட்டே உள்ளே நடந்து போயிட்டு இருக்க நம்ம அனாசிரோ ஏதாவது பேசுன்னு சொல்கிறா. ஆமாம் நீ வேறு ஸ்கூல் படிக்கும் போது யாராவது அடிச்சிருக்கியான்னு கேட்க, நான் கவாசிக்கு தான் ஃபஸ்ட் டைம் அடிச்சேன்னு அவ சொல்கிறா. நீ அவள்கிட்ட பேசிக்கலாமான்னு கேட்க, அதெல்லாம் கிடையாது, அவ தான் சண்டை போடுற மாதிரி வந்தா, அதனால தான் அவளை அடிச்சேன்னு சொல்கிறா. இங்கேயே ஃபோன் கட் ஆகுது. இங்கேயே ஃபோனும் கட் ஆக நம்ம டோனோ பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி வெளில ஓடி வரான். ஃபோன் கட்டாகி 65 நிமிஷம் ஆச்சுன்னு சொல்ல, என்ன நான் உள்ள நடந்து 2 நிமிஷம் கூட ஆகலையேன்னு சொல்கிறான். சரி ஃபோன் எங்கே கட்டாச்சுன்னு கேட்க, அந்த பில்லர் தாண்டும் போது கட்டாச்சுன்னு சொல்கிறான். அப்படின்னா இது ஈஸியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், எப்படி இருந்தாலும் நம்ம விஷயம் நம்ம நிறைவேற்றி ஆகணும்னு சொல்ல இங்கே சீனை கட் பண்ணிட்டு அடுத்த நாளில் காட்டுறாங்க. கரெக்டாக அந்த பில்லர்கிட்டேருந்து 3 செகண்டில் ஓடிவான்னு சொல்ல இவனும் ஓகேன்னு சொல்லிட்டு அதே மாதிரியே வந்துடுறான். இவளும் 3 செகண்ட் 2 மணி நேரம் ஆச்சுன்னு சொல்ல, அப்படின்னா 30 செகண்ட் 20 மணி நேரம் ஆச்சுன்னு சொல்கிறான். அப்படின்னா 1 மணி நேரம் 100 நாள் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் 6.5 வருஷம் ஆச்சு. அதேமாதிரி டனலுக்குள்ளே இருந்து மெசேஜ் அனுப்புனா வெளில வருவான்னு பார்க்க உள்ளே போய் மெசேஜ் அனுப்பிட்டு வெளில ஓடி வரான். வந்துருச்சான் கேட்க இப்போ தான் வந்துச்சுன்னு சொல்கிறான். முன்னாடி டனல் இருக்குன்னா அதுக்கு கண்டிப்பாக எண்டிங் இருக்குன்னு மேலே ஏறி போக நம்ம ஹீரோ மேலே விழுந்துடுறா. கொஞ்சம் மேலேருந்து எந்திரிக்கிறான் கேட்க சரி எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு எந்திரிக்கிறான். நம்ம ஹீரோட ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேரும் என்ன டேட்டிங் போயிட்டுலாம் கேட்க அதெல்லாம் கிடையாது, இதான் அந்த இறந்து போன போயிட உனக்கு கன்ஃபார்மாக தெரியுமா கேட்க இது எங்களோட பாட்டை பாடுச்சுன்னு சொல்கிறான். உனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியுமா கேட்க வெக்கப்படுறான். மெரியானா ட்ரெண்ட்ஸ் அளவுக்கு பர்சன்லாம் நீங்கள் 2 பேரும் இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு கத்துறான். நம்ம 2 பேரும் இந்த டனலுக்குள்ளே இருந்து மெசேஜ் பண்ணி வைப்போம், நீ அந்த பில்லர் தானோன்னு நான் மெசேஜ் அனுப்பினேன், வந்தோடனே நீ வெளில வான்னு சொல்ல இவனும் சரின்ட்டு உள்ளே போகிறான். அவன் மெசேஜ் அனுப்ப ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கான். திரும்ப ஹனாஷிரோ ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கா. இவனும் ஹனாஷிரோ கையை நீட்டா அவ ஒரு இடத்துல உட்காந்துருக்கா. ஹனாஷிரோ என்னாச்சுன்னு ஓடி போய் பார்க்குறான். 7 மணி நேரம் ஆச்சு, நீ ரொம்ப லேட்டாக வந்திருக்க. அவனும் மனுஷிரன்னு சொல்ல மெசேஜ் என்னாச்சு, வெளிலேருந்து மெசேஜ் வரல அவன் பார்த்துட்டு சொல்ல நான் நினச்சது தான். நம்ம டோனோ என்னாச்சுன்னு கேட்க ஒன்றும் இல்லை, நீ என்னோட ஃபஸ்ட் நேம் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்னு சொல்ல சாரி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல எனக்கு அது தேவையில்ல, சரி வா வீட்டுக்கு போகலாம் டைம் ஆச்சுன்னு கிளம்பிடுறான். ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் நாளைக்கு அக்வாரியம் போகலாம் மெசேஜ் பண்ணுறா. அடுத்த நாள் இவனும் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நான் என்ன லேட்டாக வந்துட்டேனா கேட்க, அதெல்லாம் இல்லை, சரி வா போகலாம் கூட்டு போகிறா. ஏன் இங்கே கூட்டு வந்தேன் கேட்க, ஏன்னா இந்த இடத்துலேயே தான் பிரபலமான இடம் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா, நீ அந்த டனலுக்குள்ளே போனோன்னு எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு, டைம் வேறு ரொம்ப வேகமாக ஓடுனால நீ வரமாட்டேன்னு பயந்துட்டேன்னு சொல்கிறா. சரி நம்ம இந்த இன்வெஸ்டிகேஷனை இதோட விட்டுறலாமான்னு கேட்க, என்னாலலாம் அப்படிலாம் விட முடியாதுன்னு சொல்கிறா. அப்போ தான் நம்ம டோனும் பார்த்தீங்கன்னா அவனோட விஷயம் சொல்ல ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் வருஷம் முன்னாடி என்னோட அப்பா அம்மாவோடையும் என்னோட தங்கச்சியோடையும் இந்த அக்வாரியம் வந்தேன். என் தங்கச்சி எப்பயுமே என்னோட ஹாப்பினஸையும் என்னோட ஃபேமிலியோட ஹாப்பினஸ் தான் யோசிச்சுக்கிட்டே இருப்பா. ஒரு நாள் என்னோட தங்கச்சியோட நான் சண்டை போட்டேன். எனக்கு பிடிக்கலன்னு அவ கத்த, எனக்கு ஒன்று பிடிக்கல, மரியாதையாக பார்த்து போயிட்டு வாண்ட அவ கத்த, இவன் கதவை சாத்திட்டு கிளம்பிடுறான். அவள் எனக்கு பீட்டில் பிடிக்குன்றனால மரத்து மேலே ஏறி பீட்டில் பிடிக்க போயிருக்கா. ஆனால் மேலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டா. எங்கள் அம்மாவும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. எங்கள் அப்பா தினம் குடிச்சிட்டு வந்து என்னை அடிப்பார். மொத்தத்தில் என்னோட குடும்பமே உடஞ்சி போச்சுன்னு சொல்ல, இப்போ அவனோட விஷயம் தான் என்ன, என்னோட தங்கச்சிக்காரனை திருப்பி கூட்டு வரணும். கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க போட்ட கேல்குலேஷன் படி பார்த்தா 108 செகண்ட் வெளில 3 நாள் ஆச்சு. 108 செகண்டில் திருப்பி வரணும், கீழே அது விழுந்துடாதுன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு டைமர் ஆன் பண்ணிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹனாஷிரோ ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூஞ்சிலே வந்து சில பேப்பர்லாம் விழுவுது. அவளும் அந்த பேப்பர் வேகமாக எடுத்துக்கிட்டு இருக்கா. நம்ம டோனோவும் பார்த்தீங்கன்னா டைம் ஆச்சு வா போலாம் கூப்பிட, இதை விட்டுட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறா. நம்ம டோனோவும் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்ல என்னால் இதெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுன்னு கத்துறா. சரி இவனும் வேறு வழி இல்லாமல் அந்த பேப்பர்லாம் அள்ளிட்டு வா போலாம் கூட்டு போகிறான். இவங்க ரெண்டு பேரும் வெளில வர நம்ம ஹனாஷிரா வந்துட்டு பேப்பர் வாங்கிட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா. அப்படின்னா உனக்கு இதான் வேணுமான்னு கேட்க, இது ஒன்று தான் என் தாத்தாவோடய என்னோட கனெக்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறா. மணி நாளாச்சு, இப்போ நான் வீட்டுக்கு போனேன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லுவாருன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் என் ட்ரெஸ் எல்லாம் வெட்டாக இருக்குன்னு சொல்ல, அப்படின்னா நீ எங்கள் வீட்டுக்கு வரியான்னு கேட்க, இங்கே சீனை கட் பண்ணிட்டு அவள் வீட்டில் தான் கட்டுறாங்க, இந்த ஷர்ட் இதை போட்டுக்கன்னு கொடுக்க, இது உங்கள் அப்பா அவர் தான் கேட்குறான். இல்லை இது என் அங்கிளோடது, அவர் ஊருக்கு போயிருக்கனால அங்கே இருக்கேன்னு சொல்ல, நீ இங்கே என்ன தனியாவாக இருக்கான்னு கேட்க, ஆமாம் எனக்கு தான் பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொன்னேன் ஞாபகம் இல்லையான்னு கேட்குறா. அவனும் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு அங்கே இருக்க ஷெல்ஃபை பார்த்துட்டு இருக்கும்போது ஹனாஷிரோ மிட்சோன்னு ஒரு பேரை நோட் பண்ணுறான். அந்த மாங்காவையும் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹனாஷிரோ அங்கே வர ஹனாஷிரோ மிட்சோ யாருன்னு கேட்குறான். அவர் வேற யாரும் இல்லை என்னோட தாத்தான்னு சொல்ல, இந்த மாங்காவை நீ தட்டி விட்டனால தானே அவன் மூஞ்சிலே குத்துறான்னு கேட்குறான். ஆமாம் என்னோட தாத்தாவோட மாங்கானா எனக்கு பொக்கிஷம் மாதிரி நான் சொல்ல, அப்போனா அந்த டனலில் கிடச்ச பேப்பர் உன் தாத்தாவோட தான் இருக்கணும் இல்லை உன்னோட தான் இருக்கணும்னு சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் ஷாக் ஆகுறா. உன்னை நான் ஃபர்ஸ்ட் நாள் பார்க்கும்போது உன் கையில் ஒரு பேக் வச்சிருந்தேன், அது மட்டும் இல்லாமல் உன் தாத்தா ஒரு மாங்காய் ரைட்ரு, அது மட்டும் இல்லாமல் உன் டூல்ஸ் வேறு வச்சிருக்கியா, அதான் அப்படி யோசிச்சேன்னு சொல்கிறான். நீ சொல்கிறது கரெக்டு தான், அது என்னோட மாங்காய் தான். நீ என்னை அன்றைக்கி பார்க்கும்போது என் கையில் ஒரு பேக் இருந்துச்சுல, அது கூட என்னோட காமிக்ஸ் தான். அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அனுப்பலான்னு போனேன், ஆனால் அனுப்பலை. டோனோவும் ஏன் அனுப்பலன்னு கேட்க, வெளில ஆயிரக்கணக்கில் மாங்காய் ரைட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களோட மாங்காவை அனுப்பி செலக்ட் ஆயிராதுன்னு ஆர்வமாக இருக்காங்க. அத்தனை பேர் நடுவில் நான் செலக்ட் ஆவேனான்னு தெரியல, பயமாக இருந்துச்சுன்னு சொல்ல, நீ எத்தனை நாள் இதே மாதிரி பயந்துட்டு இருக்க போற, நீ அனுப்புனாதானே செலக்ட் ஆவியா மாட்டியான்னு தெரியும் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியும், என் தாத்தாவோட மாங்கானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சாகுற வரைக்கும் அவர் மாங்காய் எழுதுறதை விடவே இல்லை. காசு பத்தலைன்னா கூட எங்கள் அப்பா அம்மாட்ட வாங்கி எழுதுவார். அவர் எழுதுகிற மாங்காய் ஒன்று கூட உருப்படியாக விற்கல. அதனாலேயே எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவரை பிடிக்காம போயிருச்சு. அவர் இறந்தப்ப அவங்க அழ கூட இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவரை மாதிரி நானும் மாங்காய் எழுத ஆரம்பித்தேன். அதை பார்த்துட்டு எங்கள் அப்பா அம்மா கிழிச்சு போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளில துரத்தி விட்டாங்கன்னு சொல்கிறா.
இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு மாங்கா. இதை படித்தவர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். இதை படித்தவர் கூட என்னோட தாத்தா தான். அவர் தான் மாங்காவை எப்படி எழுதணும்னு சொல்லி தந்தார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா நான் எழுதினதை பார்த்து கிழிச்சு போட்டுட்டு நீ உன் தாத்தா மாதிரி தான் ஆவான்னு சொல்லிட்டாரு. ஹனாஷிரோ மிட்சுன்ற ஒரு பேரை முன்னாடி கேள்விப்பட்டிருக்கியான்னு கேட்குறா. எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். நான் நினச்சது தான். நான் சில புக் ஸ்டோருக்குலாம் போய் என் தாத்தாவோட மாங்காவை தேடினேன். ஆனால் அது யாருக்குமே தெரியாதனால அப்படியே விட்டுட்டாங்க. அதனால தான் நான் உராஷ் மாட்டேன்ட்ட பெரிய விஷயம் கேட்க போகிறேன்னு சொல்ல, என்ன விஷயம் கேட்குறான்? இந்த உலகத்திலே யாராலையும் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு மாங்காய் எழுதுன்னு தான் என்னோட விஷயம்னு சொல்கிறா. ஆனால் அனாஷிரோ அப்படின்னு அவன் ஏதோ சொல்ல வர, என்ன விஷயம் நிறைவேறான்னு சொல்ல வரியா அப்படின்னா அவன் தங்கச்சி மட்டும் நீ எப்படி கூட்டு வருவான்னு கேட்குறா. கரெக்டு தான். சரி அனாஷிரோ, நீ பப்ளிஷ் பண்ணாமல் வச்சிருக்கியே அந்த மாங்காவை நான் படிக்கலாமான்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, அது எனக்கே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லைன்னு சொல்கிறா. அதை படிச்சுட்டு நான் தானே சொல்லுவேன்னு சொல்ல, சரி அங்கே மேலே இருக்க எடுத்து படின்னு சொல்கிறா. அவனும் அந்த மாங்காய் ஃபுல்லாக ரீட் பண்ணி முடிச்சுட்டு இது ரொம்பவே நல்லா இருக்கு, நான் இன்னும் தடவை ரீட் பண்ணலாமான்னு கேட்குறான். அவளும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறா. எப்படி இருந்தாலும் என்னோட பேர் இந்த உலகத்தில் நினச்சி நிற்கணும்னா நான் எப்படி அந்த உராஷ் மாடலுக்குள்ளே போகணும்னு சொல்ல, ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஆல்ரெடி அந்த டேலண்ட் இருக்குது, ஸோ அதனால நீ அந்த டனலுக்குள்ளே போக தேவையில்லைன்னு சொல்ல, இல்லை நான் பார்த்ததுலேயே ஸ்பெஷலான பர்சன் நீ மட்டும்தான், உன் தங்கச்சி கரனை திருப்பி கூட்டு வரதுக்காண்டி நீ என்ன வேணால் பண்ணுவ. அவன் பக்கத்தில் போயிட்டு நான் உன் கூட எப்பயுமே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான் அந்த டனலுக்கும் உன் கூட வரேன். அடுத்த தடவை நம்ம அந்த டனலுக்குள்ளே போகும்போது உன் தங்கச்சி கரணையும் என்னோட ஸ்பெஷல் டேலண்ட்டையும் வாங்கிட்டு தான் வெளில வரேன்னு சொல்கிறா. எப்போ போகலான்னு கேட்க, நான் ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டேன், ஆகஸ்ட் 22ன்னு சொல்கிறான். இங்கே சீனை கட் பண்ணிட்டு அவன் கிளாஸில் தான் காட்டுறாங்க. ஸ்கூல் முடிஞ்சோடனே கிளம்புறான். டோனோ, நானும் சுகிசாக்கியும் அடுத்த வாரம் சம்மர் ஃபெஸ்டிவலுக்கு போகிறோம் வரியான்னு கேட்க, ஆமாம்ல மறந்துட்டு அவன் அனாஷிரோ கூப்பிட்டுருப்பாள். ஹனாஷிரோ அப்படி சொன்னாலும் இவனும் யோசிக்க அடுத்த வாரம் ஃபெஸ்டிவலுக்கு தான் இவனும் போயிட்டு இருக்கான். அம்மா ஹனாஷிரோ இவனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் லேட்டாக வந்துட்டேன் கேட்குறான். இல்லை நீ சீக்கிரமாக தான் வந்திருக்கேன்னு சொல்கிறா. நான் இன்னும் லேட்டாக 10 நிமிஷம் வந்திருக்கலாம் போலன்னு அவன் சொல்ல, அவன் சிரிச்சிட்டு நிஜமாக சொல்கிற சரிவா போகலாம் கிளம்புறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும் மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த சைடு நோ என்ட்ரிலாம் கேட்க, ஆமாம் இருந்தாலும் எனக்கும் என் தங்கச்சிக்கு சீக்ரெட் பிளேஸ்ன்னு சொல்கிறான். என்னை எதுக்கு இங்கே கூட்டு வந்தேன் கேட்க, நான் உள்ளே போனேன்னா திருப்பி வெளில வருவேனான்னு தெரியலன்னு சொல்ல, நான் நீ கரண் 3 பேரையும் தானே சொல்கிறேன் கேட்க, நான் உள்ளே போய் 1000 வருஷம் ஆனாலும் இந்த மாங்காலாம் இருக்குமான்னு கேட்குறான். மாங்காலாம் எப்பயுமே இருக்கும், ஆல்ரெடி 1000 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு சொல்ல நல்லது தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஹனாஷிரோ நீ ஏன் ஆகஸ்ட் 2nd choose பண்ணேன்னு கேட்க, இதே இடத்துல நானும் என் தங்கச்சியும் இருந்தோம். அப்போ எங்கள் வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் இந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டோம். அப்போ என்னோட தங்கச்சி இந்த ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே சிரிச்சா. அது மட்டும் இல்லாமல் அவள் அன்றைக்கி தான் இறந்து போனான். நம்ம ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா நம்ம டோனோட கையை பிடிக்கிறா. நம்ம டோனோவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறான். அங்கே யாரோட ஷூவாக இருக்கிறத பார்த்துட்டு போய் என்ன பார்த்தா அவங்க அப்பா வராரு. வீட்டுக்கு வண்டியா வாங்க கூப்பிட்டு போயிட்டு யாரோ ஒரு லேடிக்கிட்ட இவன் தான் என் பையன் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. காதில் இவங்க தான் இனிமேட்டு உன்னோட அம்மான்னு சொல்கிறாரு. கரண் இறந்து போனதுலேருந்து நான் இன்னும் மீண்டு வரல, அவர் இதுக்குள்ளே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கரனோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அழுதுகிட்டே அவன் ரூமுக்கு ஓடி வந்துடுறான். ரூமுக்கு வந்து கதவை சாத்திட்டு கரனோட நினப்பாவே அழுதுகிட்டு இருக்க அந்த பறவையும் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. ஹனாஷிரோட்ட வந்து மெசேஜ் வந்துருக்கு, உன்னை முக்கியமாக பார்க்கணும் வான்ட்டு. இவனும் போகிறான். நம்ம டோனோவும் என்ன விஷயம் கேட்க, நீ எனக்கு ஒரு மாங்காய் படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னல, அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு நான் சென்ட் பண்ணேன். அந்த மாங்காவை ரீட் பண்ணிட்டு அங்கே இருக்க எடிட்டர் ஃபோன் பண்ணி இது ரொம்பவே நல்லா இருக்கு, எங்களோட சேர்ந்து வேலை செய்ய ஒரு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காரு. இது உன் லைஃப்பில் முக்கியமான விஷயம், இது செஞ்சு மிஸ் பண்ணிடாதன்னு நம்ம டோனோ சொல்கிறான். நம்ம ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா சரி இதை விடு, நம்ம நாளைக்கு உராஷ் மண்டல் போகணும்னு கேட்க, அதுக்கு நம்ம டோனோவும் பார்த்தீங்கன்னா இல்லை இது நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் 2 பேரும் நல்லா யோசிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்ல, இதில் யோசிக்கலாம் ஒன்றும் இல்லை, நம்ம போயே ஆகணும்னு சொல்ல அவனுக்கு கன்ஃபார்மாக கேட்குறான். அதுக்கு நம்ம ஹனாஷிரோவும் பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிரு, இப்போ எனக்கு என்ன டிசிஷன் எடுக்கிறதுனே புரியலன்னு புலம்பிகிட்டு இருக்கா. சரி சாப்பிட பார்த்துக்கலாம்னு சொல்ல அவனும் சாப்பிட ஆரம்பிக்கிறா. இங்கே சீனை கட் பண்ணி நம்ம டோனோவும் ஹனாஷிரோவும் எங்கே மீட் பண்ணாங்களோ அங்கே தான் உட்காந்துருக்காங்க. அப்பயும் அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வர அப்போ நம்ம டோனோ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு சன்ஃப்ளவரை பிச்சுட்டு வந்து இந்தா கூட வாங்கிக்கன்னு சொல்கிறான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீட் பண்ணப்போ என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாமே பண்ணி பார்த்துட்டு அதை நினச்சி சிரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம டோனோ சிரிக்கிறத பார்த்துட்டு நீ க்யூட்டாக இருக்குன்னு சொல்ல நீங்க தான் நம்ம டோனோ சொல்கிறான். அன்னைக்கு நைட்டு டோனோவோட வீட்டில் தான் கட்டுறாங்க. அவன் யாருக்கும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அடுத்த நாள்லேருந்து அவளுக்கு எந்த மெசேஜ் டோனோ கிட்டேருந்து வராதனால வீட்டுக்கே போய் பார்க்குறா. அவங்க அப்பா தான் கதவு திறக்கிறாரு. அவங்க அப்பாவும் அவன் வீட்டை விட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அப்பப்போ இப்படி தான் வீட்டை விட்டு போயிடுறான்னு சொல்ல நம்ம அப்போ தான் நம்ம ஹனாஷிரோக்கும் புரியுது டோனோ வந்து இவளை விட்டுட்டு அந்த ஹுராஷ் மடலுக்குள்ளே போயிட்டான்ட்டு. அப்போ டோனோ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மெசேஜ் வருது. அதை ஓப்பனும் பண்ணி பார்க்குறா. இங்கே பாரு ஹனாஷிரோ, நீ படிச்சுட்டு இருக்கும்போது நான் உராஷ் மடலுக்குள்ளே இருப்பேன். நீ என்னதான் என் மேலே கோவப்பட்டாலும் நீ வரக்கூடாது நான் அப்படி பண்ணேன். ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி அந்த ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. அதனால தான் அந்த மேனேஜர் கூட உனக்கு ஃபோன் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இந்த உராஷ் மடலன்றது உன்கிட்ட இல்லாததான் தருமே தவிர உன்னோட ஆசையை தராது. என்னையை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஆல்ரெடி அந்த ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. என்னையை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஆல்ரெடி அந்த ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உன்னோட மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் 1000 வருஷம் கழித்து வெளில வந்தாலும் அது நிலச்சி நிற்கணும். அதனால அந்த மாங்காய் எழுதுறதை மட்டும் விட்டுறாதுன்னு சொல்கிறான். அந்த மெசேஜையும் அவன் குட் பைன்னு முடிக்கிறான். வெளியே நம்ம ஹனாஷிரோ பார்த்தீங்கன்னா நீ ஏன் இப்படி பண்ண, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே போகிறதா இருந்துச்சு, ஏன் இப்படி ஏமாத்தினேன்னு சொல்லி மெசேஜ் எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கா. உள்ள நம்ம டோனோ தான் காட்டுறாங்க. அவன் வாட்சில் பார்த்தா டைம் பல மணி நேரம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல நடக்கிறான். அவன் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டோர் ஆப்ஜெக்ட் மாதிரி இருக்கு. அதை ஓப்பன் பண்ணுறான். அப்போ அவன் திடீர்னு கண்ணை முழிக்கிறான். பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்கான். அவன் தங்கச்சி வாட்டர் மெலன் ஜூஸோட வந்து என்ன ஆச்சுன்னு கேட்குறா. ஒன்றும் இல்லை, கனவு கண்டேன்னு சொல்கிறான். அவளும் வந்து என்ன கனவுன்னு கேட்க அதெல்லாம் தெரியல, மறந்துருச்சுன்னு சொல்கிறான். அவளும் திடீர்னு ஓடி போய் நம்ம டோனோக்கு பிடிச்ச ரெய்னோ பீட்டில் தூக்கிட்டு வர இதை எங்கேருந்து பிடிச்சேன்னு கேட்குறான். அதெல்லாம் சொல்ல முடியாது, அது சொன்னால் நீயும் போய் தேட ஆரம்பிச்சிருன்னு சொல்கிறா. அப்போ அவன் அங்கே இருக்க கண்ணாடியை பார்க்கும்போது அவன் பெரிய பையன் மாதிரி இருக்கான். அப்போ தான் அவனுக்கு புரியுது இது உராஷ் மண்டலோட வேலைன்ட்டு. அங்கே இருக்க அவன் தூக்கி போட்ட ஃபோனும் அங்கே தான் இருக்குது. அப்போ அவன் அந்த ஃபோனை எடுத்து பார்க்கும்போது நம்ம ஹனாஷிரோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் விடாமல் மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்கா. அப்போ கெரன் அங்கே வந்து யாருன்னு அவனோட ஃப்ரெண்டான்னு கேட்க ஆமாம், ஆனால் இப்போ இல்லைன்னு சொல்கிறான். ஏன்னா சண்டை எதுவும் போட்டியான்னு கேட்க சண்டைலாம் போடலன்னு சொல்கிறான். எனக்கு தெரியும் என்னை உனக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு, அதே மாதிரி தான் எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உன்னை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்ல நான் என்னதான் கேரனோட இருக்க விரும்பினாலும் இப்போ எனக்கு ஹனாஷிரோட இருக்க தோணுதுன்னு கிளம்புறான். அப்போ கேரன் வந்து பார்த்தீங்கன்னா I love you நான் கத்துறா. கேரன் என்னை மன்னிச்சிரு, நான் போயிட்டு வரேன்ட்டு கிளம்புறான். இன்னொரு சைடு நம்ம ஹனாஷிரோ காட்டுறாங்க. என்னதான் பெரிய லெவலில் மாங்காய் ரைட்டர் ஆனாலும் நம்ம டோனோட நினப்பாவே இருக்கா. நம்ம டோனோவும் பார்த்தீங்கன்னா ஹனாஷிரோக்கு நான் உன்னை பார்க்கணும் வெளில வந்துட்டு மெசேஜ் பண்ணுறான். அதே நேரத்தில் கால் தடிக்கும் கீழே வந்துடுறான். இன்னொரு சைடு நம்ம ஹனாஷிரோ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாப்பில் உட்காந்துருக்கா. அதே மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு அவளும் அழ ஆரம்பிக்கிறா. அப்போ ஃபோனில் மெசேஜ் வருது. யாரும் பார்த்தா நம்ம டோனோ. இதை தேடி அவளும் அந்த டனலுக்கு போக நம்ம டோனோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கான். அவனை மடியில் வச்சுட்டு டோனோ டோனோன்னு எழுப்புறா. ஹனாஷிரோ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு நம்ம டோனை கேட்க அவனை பார்த்து 8 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராமிஸ் இன்னும் முடியல நம்ம ஹனாசிரோ சொல்ல, என்னை மன்னிச்சிரு, நான் உனக்கு மெசேஜ் அனுப்புனேன்னு சொல்கிறான். எனக்கு அது வந்துருச்சுன்னு சொல்லி கிஸ் பண்ணுறா. உன்னை வெயிட் பண்ண வச்சதுக்கு நான் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு இவனை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். நாங்கள் டனலுக்குள்ளே என்னமோ 10 செகண்ட் தான் கிஸ் பண்ணோம், ஆனால் வெளியே 6.5 மணி நேரம் ஆச்சுன்னு இவன் சொல்கிறான். இவங்களும் அந்த டனலை விட்டு வெளில வர வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. டனல் உள்ளேருந்து மெசேஜ் அனுப்புனா வெளில வராது, ஆனால் எப்படி வந்துச்சுன்னு இவன் யோசிக்க அது உராஸ்மா டனல் வேலையாக இருக்கலாம்னு சொல்கிறா. அப்போ அங்கே மழையும் பெய்ய ஆரம்பிக்க நம்ம ஹனாசிரோட்டேருந்து அந்த கொடையை வாங்கி விரிக்கிறான். இந்த கொடையை எங்கே போனாலும் எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் கேட்க, ஆமாம் உன் ஞாபகமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறா. ஆனால் 13 வருஷம் ஆச்சுன்னு கேட்க, அதெல்லாம் விடு இப்போ எழுந்து யோசிக்க ஆரம்பின்னு சொல்கிறா. இப்போ எழுந்தா ரெண்டு பேரும் அந்த கொடையை பிடிச்சிக்கிட்டே ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. ஸோ இதோட அந்த மூவியும் முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு மேஜிக்கல் டேலண்ட் உங்களுக்கும் கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமில் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த மூவியில் பார்க்குறேன். பாய்.